மார்க்கெட்டில் எல்லாமே பல கீரைன்னு சொல்லி விற்கிறாங்கல்ல, அது என்னென்ன கீரை இருக்கும் சிஸ்டர் அப்படின்னு பெங்களூர்ல இருந்து இங்கே கோயம்புத்தூருக்கு ஷிஃப்ட் ஆன
ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. என்னென்ன கீரை கிடைக்குதோ அது எல்லாமே சேர்த்து மார்க்கெட்டில் விற்பாங்க. அது வந்து கீரை கடைகளுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து மார்க்கெட்டில் வாங்கல, நம்ம வீட்டு தோட்டத்திலேயே கிடைச்ச கீரை வகைகள் தான். அரைக்கீரை, பசலைக்கீரை, அரசாணி பூ, பொடுதலை, காணாவாழை, சாரணைக்கீரை, மூக்கிரட்டை, பொன்னாங்கண்ணி, சிவப்புத்தண்டு கீரை, இது ஒரு வகையான பருப்பு கீரை. அப்புறம் இந்த அரசாணி கொழுந்து இருக்கு இல்லைங்களா, அதுவும் கீரை தான். இதுவும் கீரை கடைகளுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கோவக்கீரை, முடக்கத்தான் கீரை, சுக்கிட்டி கீரை, இது வந்து மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பொடுதலை, இது வந்து துவையலா கூட செய்கிறாங்க. இது வந்து சிறுகீரை, இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் கீரை கடைகளுக்கு. இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. இது எல்லா கீரையும் நம்ம நல்லா அலசி துவரம் பருப்போ இல்லை பாசிப்பருப்போ கொஞ்சம் சேர்த்து இந்த கீரையை கடைஞ்சு தேங்காய் எண்ணெயில் தாளித்து மதியம் சுட சுட சாப்பாட்டுக்கு நெய் விட்டு ஒரு அப்பளம் தொட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பா தேவாமிர்தங்க.